Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நெப்போலியன் மகனின் கல்யாணம், அதை பத்தி தாங்க பார்க்க போறோம். யார் இந்த நெப்போலியன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெப்போலியனை பற்றி தெரியாதவங்களே இருக்க முடியாது. இருந்தாலும் சொல்றேன், அவர் வந்து தமிழ் திரையுலகத்தில் மிக சிறந்த நடிகர், ரொம்ப பெரிய நடிகரும் கூட. அவர் நடித்த படம், அதாவது பார்த்தீங்கன்னா அவர் நடித்த படத்துல எனக்கு பிடிச்சது சீவலப்பேரி பாண்டி, கிழக்கு சீமையிலே, அதுக்கப்புறம் எட்டுப்பட்டி ராசா. இந்த மூணு படமும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். நிறைய படம் நடிச்சிருப்பாரு, இருந்தாலும் இது மூணும் பார்த்தீங்கன்னா எனக்கு க்ளோஸ் டு ஹார்ட் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான். இப்பவும் அந்த படம் எல்லாம் போட்டாங்கன்னா டிவியில போய் ஆன்னு மொத ஆளா உட்காந்து பார்க்கக்கூடிய ஆள் நானா தான் இருப்பேன் நானா தான் இருப்பேன். சிறந்த நடிகரா இருந்த அவரு இன்னைக்கு உலகமே சிறந்த தந்தையா பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து அவருடைய மகனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. கல்யாணம் தானே பண்ணி வச்சிருக்காரு, அதுக்கு எதுக்கு இவ்வளவு பில்டப் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, பில்டப் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவருடைய மகன் தனுஷ் வந்துட்டு எல்லாரும் போலையும் சாதாரண பர்சன் கிடையாது. அவர் வந்து நாலு வயசுலயே மஸ்குலார் அட்ராஃபின்னு சொல்லப்படுற அரிய வகை தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டு அவர் வந்து இன்னைக்கு வீல் சேர்லயே நடமாடிக்கிட்டு இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட தன்னுடைய மகனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இன்னைக்கு வந்து வெற்றிகரமா கல்யாணம் பண்ணி கல்யாணத்தை முடிச்சும் வச்சிருக்காரு. இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டே வராங்க. நிறைய பேர் வந்து பாசிட்டிவா கமெண்ட்ஸ் பண்ணாலும் நிறைய பேர் வந்து நெகட்டிவா வந்து சோசியல் மீடியால பேசிக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்காங்க. அதுல அதுல வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் பார்க்க போறோம். அவர் அவருடைய மகன் தனுஷால வந்து தாம்பத்தியத்துல ஈடுபட முடியாது, தாம்பத்தியமே பண்ணிக்க முடியாத உங்க பையனுக்கு எதுக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வச்சீங்க, எதுக்காக வந்து ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துகிட்டு தான் இருக்கு. இந்த இடத்துல என்னுடைய கருத்தை வந்து சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. கணவன் மனைவியா வாழ்றதுக்கு தாம்பத்தியம் அப்படின்றது ஒரு சிறிய பகுதி தான். அதை விட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் காட்டக்கூடிய அன்பு இருக்கு, அரவணைப்பு இருக்கு, அக்கறை இருக்கு. முழுக்க முழுக்க அன்பு மட்டுமே போதும்னு நான் சொல்றேன். ஒருத்தங்க வந்து சேர்ந்து வாழணும் அப்படின்னா அன்பு இருந்தா போதும், அவங்களுடைய வாழ்க்கை ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எத்தனையோ பேர் பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து கணவர் வந்து தவறிடலாம், இல்ல கணவர் வந்து சரியில்லாம விட்டுட்டு போயிடலாம். ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கணவருக்கு வந்து ஆக்சிடென்ட்னால எதனா ஆயிடலாம். இப்படி ஆயிட்டும் பாத்தீங்கன்னா எத்தனையோ பெண்கள் வந்து கணவரோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
அதாவது முழுக்க முழுக்க அன்புக்காக மட்டுமே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட உலகத்துல இப்படிப்பட்ட பெண்களும் இருக்கதான் செய்யறாங்க. கணவன் மனைவிக்கு இடையில தாம்பத்தியம்ன்றது ஒரு சிறிய பகுதி தான், அன்புன்றது ரொம்ப பெரிய விஷயம். இந்த அன்பு இருந்தா போதும், நூறு ஜென்மம் கூட சேர்ந்து வாழ்ந்துடலாம். கணவன் மனைவி உறவுன்றது முழுக்க முழுக்க அன்புக்காக தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவங்களுடைய புனிதமான உறவுக்குள்ள யாருமே போய் எட்டி பார்க்காதீங்க. அவங்க நல்லா இருக்கட்டும், அக்ஷயா தனுஷ் தம்பதி நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. நானும் அவங்களுக்காக வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். அவங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அவங்க வந்து ரொம்ப நாள் வந்து நல்லா இருக்கணும், அன்பான தம்பதியரா நல்லா இருக்கணும்னு சொல்லி நானும் இந்த வீடியோ மூலியமா வந்து வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். தனுஷ் வந்து பேட்டியில சொல்லும் போது my dreams come true, my dreams come true அப்படின்னு ரொம்பவுமே ஹாப்பியா சொல்றாரு. அந்த ஒரு ஹாப்பினஸ் எப்பவுமே அவர் வாழ்க்கையில இருக்கணும்னு சொல்லி நான் வந்து வேண்டிக்கிறேன். அவருடைய சந்தோஷத்தை, தனுஷோடைய சந்தோஷத்தை பார்க்கும்போது அவர் அப்பா பண்ணதுல எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா ஸ்பெஷல் சைல்டோடைய பேரண்டா நான் சொல்றேன், எல்லாருமே அதை தான் நினைப்பாங்க. நமக்கு அப்புறம் நம்ம பிள்ளைக்கு யார் இருப்பா, நம்ம பிள்ளைக்கு தேவையான எல்லாத்தையுமே கொடுக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. அதுவும் ஸ்பெஷல் சைல்டுடைய பேரண்ட்ஸ்க்கு வந்து அந்த கவலை ரொம்ப ரொம்ப இருக்கும். அந்த கவலையை போக்கும் விதமா பாத்தீங்கன்னா நெப்போலியன் அவருடைய வீட்டுக்கு தேவதையை கொண்டு வந்து இறக்கியிருக்காரு. அவர் தான் அவங்களுடைய குலசாமின்னு சொல்லி அவர் பேட்டியிலும் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. இப்படிப்பட்ட பெண்களும் இந்த உலகத்துல இருக்கதான் செய்யறாங்க. நெப்போலியன் சார் மாதிரி சிறந்த மனிதரும் இந்த உலகத்துல இருக்கதான் செய்யறாங்க. அவர் வந்து சிறந்த நடிகரா இருந்து சிறந்த மனிதரா ஆனாரு. அதாவது அவர் மகனை போல வந்து இருக்கக்கூடிய நிறைய பசங்களுக்கு வந்து ஸ்தாபனத்தை அமைச்சு அது மூலியமா வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. சிறந்த மனிதரா ஆனவர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தன்னுடைய மகனுடைய ஆசைக்காக அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அழகு பார்த்திருக்கார். அந்த திருமண மேடையில அவருடைய கண்ணுல இருந்து வரக்கூடிய கண்ணீர் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து அளவே கிடையாது. அதை வந்து அந்த இடத்துல இருந்து ஃபீல் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும் அது வந்து ரொம்ப பெருசு. ஆஹ் என்ன சொல்றது, ஆமா ரொம்ப பெருசு. சிறந்த தந்தையா இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருடைய கண்ணுக்கும் வந்து தெரியுறாரு. ரொம்ப நன்றி நெப்போலியன் சார், உங்களுடைய அன்பு இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு நான் நன்றி சொல்றேன். உங்களுடைய அன்பு வந்து ரொம்ப பெருசு. உங்களுடைய அன்பு உங்க மகனுக்கு மட்டும் இல்லாம உங்களுடைய ஸ்தாபனத்துக்கு வரக்கூடிய எல்லா பசங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா எல்லாருக்குமே வந்து உதவி பண்றேன்னு சொல்லியிருக்கீங்க. இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். உங்களை போல ஆட்கள் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் இந்த பூமியில. இன்னும் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க மனசுக்கு வந்து நல்லா இருப்பீங்க. ஓகே, அவர் வந்து அவர் வந்து ஒரு தந்தையா அவர் செஞ்சதுல எந்த தவறும் இல்லைன்னு நானும் இந்த வீடியோ மூலியமா சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஏதோ பேசணும்னு தோணுச்சு பேசிட்டேன் வீடியோ ஆன் பண்ணி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோல உங்க எல்லாரையுமே சந்திக்கிறேன். Tata, bye bye.